ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பது. பதம் இருபத்தி ஒன்பது. மனோ மனோரதைச்சந்திரே புத்திம் போத்யை கவௌ பரே கர்மாணி அத்யாத்மனா ருத்ரே யத் அகம் மமதா கிரியா சத்வேன சித்தம் க்ஷேத்ரஜ்ஞே குணை வைகாரிகம் பரே. பதம் முப்பது. அப்சு க்ஷிதிம் அபோ ஜோதிஷி அதோ வாயௌ நபசீயமும் கூடஸ்தே தச்ச மகதி தத் அவ்யக்தே அக்ஷரே ச தத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். மன மனதை, மனோரதை பௌதிக ஆசைகளுடன், சந்திரே சந்திரதேவனிடம், புத்திம் புத்தியை, போத்யை புத்தியை பற்றிய விஷயங்களுடன், கவோ பரே நன்கு கற்றறிந்த பிரம்மதேவரிடம், கர்மாணி பௌதிக செயல்களை, அத்தியாத்மன பொய்யகங்காரத்துடன், ருத்ரே சிவபெருமானிடம், யத் எங்கே, அகம் நான் இந்த ஜடவுடல், மமதா ஜடவுடலுக்கு சம்பந்தப்பட்ட அனைத்தும் என்னுடையவை, கிரியா இத்தகைய செயல்களை, சத்வேன இருக்கிறது என்ற எண்ணத்துடன், சித்தம் உணர்வை, க்ஷேத்ரஜ்ஞே தனிப்பட்ட ஆத்மாவிடம், குணை பௌதிக குணங்களால் நடத்தப்படும் பௌதீக செயல்களுடன், வைகாரிகம் பௌதிக குணங்களின் ஆதிக்கத்திலுள்ள ஜீவராசிகளை, பரே பரமனில், அப்சு நீரில், க்ஷிதிம் மண், அப நீர், ஜியோதிஷி ஒளிரும் பொருட்களில் குறிப்பாக சூரியனில், அத பிரகாசத்தை, வாயௌ காற்றில், நபசி ஆகாயத்தில், அமும் அந்த, கூடஸ்தே வாழ்வின் பௌதீக கண்ணோட்டத்தில், தத் அதை, ச மேலும், மகதி மொத்த பௌதீக சக்தியான மகத்தத்துவத்தில், தத் அதை, அவ்யக்தே தோற்றத்திற்கு வராத பொருளில், அக்ஷரே பரமாத்மாவில், ச மேலும், தத் அதை. டிரான்ஸ்லேஷன். மனதை எல்லா பௌதீக ஆசைகளுடன் சந்திரதேவனில் மூழ்கடித்துவிட வேண்டும். புத்தியை புத்தியால் அறியப்படும் விஷயங்களுடன் பிரம்மதேவரில் ஆழ்த்த வேண்டும். ஜட இயற்கை குணங்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதும், நான் இந்த உடல், இந்த உடலோடு சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தும் என்னுடையவை என்று நினைக்க தூண்டுவதுமான பொய் அகங்காரத்தை பௌதீக செயல்களுடன் பொய் அகங்காரத்தின் அதிதேவதையான ருத்திரனில் இரண்டர கலந்துவிட செய்ய வேண்டும். பௌதீக உணர்வை சிந்தனையின் நோக்கத்துடன் தனிப்பட்ட ஜீவராசியில் கலந்துவிட வேண்டும்.
ஜட இயற்கையின் குணங்களின் கீழ் செயல்படும் தேவர்களை நெறிகட்ட ஜீவராசியுடன் பரமபுருஷரில் ஐக்கியப்படுத்திவிட வேண்டும். பூமியை நீரிலும், நீரை சூரியனின் பிரகாசத்திலும், இந்த பிரகாசத்தை காற்றிலும், காற்றை ஆகாயத்திலும், ஆகாயத்தை பொய் அகங்காரத்திலும், பொய் அகங்காரத்தை மொத்த பௌ பௌதீக சக்தியிலும், மொத்த பௌதீக சக்தியை தோற்றத்திற்கு வராத பகுதி பொருள்களிலும், பௌதீக சக்தியின் பிரதான அம்சத்திலும், இறுதியாக பௌதீக தோற்றத்தின் பகுதி பொருள் அம்சத்தை பரமாத்மாவிலும் ஐக்கியப்படுத்திவிட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பனிரெண்டு பரிபூரண சமுதாயம் நான்கு ஆன்மீக பிரிவுகள் என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஒன்பது முப்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.